Erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. சென்ற வாரம், சென்ற மாதமெல்லாம் நம்ம நாட்டில் உலகத்தில் லெவலில் மழை பொழியும் என்று சோழி சொல்கிறது என்று சொல்லியிருந்தேன். அதே போல் மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் மழை குறையாது. வடநாடெல்லாம் மழை நன்றாக பொழியும், விண்ணை தொட்டு அளவுக்கு மழை பொழியும். ஆனால் இந்த வருடம் நன்றாக சோழி சொல்கிறது என்னவென்று என்றால், நமது தமிழ்நாட்டில் குறிச்சே சொல்கிறேன், சோழி நன்றாக சொல்லிவிட்டது, அதனால் சொல்கிறேன். நவம்பர் டிசம்பரில் நம்ம சென்னையில் மழை இந்த வருஷம் பாதிக்காது என்று சோழி சொல்கிறது. மழை பொழியும், அதிகம் பாதிக்காது, அந்த அளவுக்கு சோழி சொல்கிறது. இதை நன்றாக புரிந்து எடுத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்க. தேதியெல்லாம் போட்டு நன்றாக இருந்தால் என்னை நல்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். சோழி சொல்கிறது, நவம்பர் டிசம்பரில் இந்த வருடம் சென்னையில் மழை பொழியும், ஆனால் ஆபத்தான நிலைக்கு மழை பெய்யாது. சென்ற வருடமெல்லாம் ஆபத்தாக இருந்தது. ஏரி திறந்து விட்டாங்க, அணை திறந்து விட்டாங்கலாம் வந்தது. இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வராது. மழை பொழியும், அதிகமாக இருக்காது. அதே போல் சோழி பார்க்குற நண்பர்கள், நான் எப்படி சோழி பார்க்கிறேன் என்று சென்ற வாரம் சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு அந்த பரிபக்தியாக அந்த படத்தெல்லாம் பாட்டெல்லாம் பாடி ஒவ்வொரு 108 108 தரம் பாடிதான் நான் இந்த சோழியை தொட்டு பார்க்கிறேன். நீங்கள் அதுக்கு எல்லாம் சப்ரஸஸ் செய்யுன்னு பார்த்தால் ஒருத்தருமே பண்ண கிடையாது, லைக்கும் பண்ண கிடையாது. அதாவது நீங்களாம் செஞ்சீங்களா பரவாயில்ல, செய்ய மாட்டேங்கிறீர்கள். ஆகவே என்னுடைய டைமு காலை 7லிருந்து 12. என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் பழைய நெய் மார்க்கெட்டில் செயல்படுகிறது. நன்றாக சோழியை வந்து பதிவு சொல்லிக் கொண்டிருக்கிறது. பார்க்க விரும்பும் வாசகர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள், பலனை அறிந்து கொள்ளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.